கோலிவுட்டின் மாஸ் ஹீரோக்களில் ஒருவர் Thalapathy Vijay. தமிழ்நாடு மட்டுமின்றி கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலும் அவரது படங்கள் வசூலில் சக்கை போடு போடுவது வழக்கம். உலகம் முழுக்க மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை வைத்திருப்பதால் இவரது படங்களுக்கு பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்கும். தளபதி விஜய்க்கு கடைசியாக வெளியான கோட், வாரிசு, பீஸ்ட் ஆகிய படங்கள் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் வசூல் ரீதியாக அந்த படங்கள் தங்களுக்கு லாபத்தையே கொடுத்தன என்று அப்படங்களின் தயாரிப்பாளர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தனர். தற்பொழுது கடைசியாக Jananayagan படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் மீது ஒட்டுமொத்த இந்தியா திரையுலகத்துக்கும் எதிர்பார்ப்பு எகிரி இருக்கிறது. ஏனெனில் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியை தொடங்கி அதிரடியான அரசியல் வேலைகளிலும் ஈடுபட்டு வருகிறார். அடுத்த வருடம் நடக்கவிருக்கும் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் தவெக கட்சி களமிறங்க இருக்கிறது. எனவே இப்போதிலிருந்தே அதற்கான பணிகளில் விஜயும் தவெக கட்சி தொண்டர்களும் தீவிரமாக இறங்கிவிட்டார்கள். முழு நேர அரசியல்வாதியாக மாறிவிட்டதால் Jananayagan படம் தான் அவரது கடைசி படம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திடீரென கேவிஎன் நிறுவனம் சர்ப்ரைஸாக ஒரு அப்டேட்டை கொடுத்திருக்கிறது. அதன்படி படமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. இதே தினத்தில் சிவகார்த்திகேயன் படத்தை ரிலீஸ் செய்யவும் திட்டமிட்டு வருகிறார்களாம். இதற்கு காரணம் உதயநிதி தான் என கூறப்படுகிறது. சிவகார்த்திகேயனுடன் இணைந்து ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா ஆகியோர் நடிப்பில் சுதா கொங்கரா கூட்டணியில் தயாராகும் திரைப்படம் தான் பராசக்தி. டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் ஜி வி பிரகாஷின் இசையில் உருவாகும் இப்படத்தில் சிவகார்த்திகேயனுடன் ஆகியோர் வருகின்றனர். இந்த படத்தை பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியிடும் முயற்சியில் இருக்கிறோம் என கூறியுள்ளார் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன். இவர் உதயநிதியின் நெருங்கிய வட்டாரத்தில் இருப்பவர். இதனால் தான் விஜய் படத்துடன் மோத முடிவெடுத்திருப்பதாக இணையத்தில் தகவல் பரவி வருகிறது. அந்த வகையில் அடுத்த பொங்கல் சிவகார்த்திகேயனின் பராசக்தி படமும் விஜயின் Jananayagan படமும் ஒரே நாளில் மோதும் வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. விஜய்க்கு நெருக்கடியை கொடுக்கவே இதனை செய்து வருவதாக கூறப்படுகிறது.